உங்களுக்கு சினிமா பிடிக்கும்னா காந்தாவை பிடிக்கும். நீங்க சினிமாவை நேசிச்சீங்கன்னா காந்தாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சினிமாங்கிறது ரத்தமும் சதையுமா உங்க உயிரோட்டமா இருந்துச்சுன்னா உங்களுக்காகவே எடுக்கப்பட்ட படம் காந்தா. அதே மாதிரி தான் காதலும். உயிருக்கு உயிரா உண்மையா நேசிக்கிற ஒரு காதலி, ஒரு மனைவி எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்ல. மனைவிங்கிறது திருமண பந்தத்தால் ஏற்படுற ஒரு உறவு. அவங்க கொஞ்சம் முன்ன பின்ன இருப்பாங்க. பெரும்பாலான மனைவிகள் கணவன் கிட்ட காதலை காட்டிலும் பாசத்தையே அதிகமா வெளிப்படுத்துவாங்க. ஏன்னா ஆசை 60 நாள்னு அந்த மோகம் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் ஆயிரும். உண்மை காதல் அப்படி இல்ல, அது சாகிற வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா கூடிக்கிட்டே போகும். அப்படி ஒரு காதலி பெரும்பாலும் கிடைக்கவே மாட்டாங்க. காதல் ரசம் சொட்ட சொட்ட வாழ்க்கை அமையறதும் நடக்காத காரியம். அப்படி ஒரு காதலுக்காக ஏங்குற ஜீவனா நீங்க இருந்தீங்கன்னா கிளைமேக்ஸ்ல இந்த படத்தோட ஒன்றி போயிருவீங்க. வாங்க படத்துக்குள்ள போவோம். இது ஒரு பீரியட் பிலிம். 1950களில் நடக்கிற கதை. ஒரு மெச்சூர்டு சினிமா டைரக்டர், உச்சத்துல இருக்கிற ஒரு சினிமா நடிகர், ஒரு அறிமுக ஹீரோயின், அப்புறம் நடிகரோட மனைவி, மாமனார், கதையில திருப்பமா வர்ற ஒரு கொலை, அதை துப்பறிகிற ஒரு இன்ஸ்பெக்டர், இவங்களை சுற்றியே ஒரே ஸ்டூடியோவுல ஒரே செட்ல மாறி மாறி காட்சிகள் வந்துட்டே இருக்குது. காந்தாங்கிற இந்த சினிமாவுக்குள்ள ஒரு சினிமாவா தயாராகுது சாந்தா. அப்புறம் அது நின்னு போய் அப்புறம் திரும்பவும் காந்தாவாகி அதுக்குள்ள டைரக்டர் சமுத்திரக்கனிக்கும் ஹீரோ துல்கருக்கும் இடையில மோதலோ மோதல். அப்படியே ஹீரோயின் பாக்கியஸ்ரீ கூட காதலோ காதல். இந்த படத்துல குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒளிப்பதிவு டேனி சான்சன்ஸ் லோபஸ் ரொம்பவே உழைச்சிருக்காரு. நடிப்புக்காக தேசிய விருது கிடைக்கிற அளவுக்கு துல்கர் சல்மானோட நடிப்பு பிரேமுக்கு பிரேம் அள்ளுது. சமுத்திரக்கனியோட சினிமா கேரியர்ல இப்படி ஒரு கேரக்டர் கிடைச்சி அதை அவர் ஊதி தள்ளுறது அந்த அளவுக்கு நடிப்புல அசத்திட்டாரு. ஹீரோயின் bhagyashriborse வர்ற சீன் எல்லாம் கவிதை கவிதை, காதலை கவிதையா பொழியறாங்க. சீனுக்கு சீன் மாறிக்கிட்டே இருக்கிற அவங்களோட முகபாவனையை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு அழகு பாக்யஸ்ரீ கிட்ட கொட்டி கிடக்கு. ராணா வந்த பிறகு படம் கலகலப்பு மோடுக்கு மாறுது. நடந்த கொலையை பத்தி ஓல்டு ஸ்டைல்ல ஒவ்வொருத்தரையும் அவர் விசாரிக்கிறது சுவாரஸ்யமா இருக்கு. டைரக்டர் செல்வமணி செல்வராஜ் ரொம்பவும் துணிச்சலா ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டு காந்தாவை எடுத்திருக்காரு. கிளைமேக்ஸ்ல துல்கர் கதறி அழுவாரு. வாழ்க்கையை ரசிச்சு வாழ்றவங்களா நீங்க இருந்தீங்கன்னா உள்ளுக்குள்ள நீங்களும் கதறி அழுவீங்க. அப்படி ஒரு மிரட்டலான கிளைமேக்ஸ். படம் ரொம்பவும் நீளம், சுலோவா போகுதுன்னு குறை சொல்றதுன்னா சொல்லலாம். ஆனா அப்படி இல்லை, கலைப்படம்னா அப்படித்தான் இருக்கும். யூத்துங்க பாப்பாங்களா, படம் கமர்ஷியலா வெற்றி பெறுவாங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு எதுக்கு? ஒரு நல்ல படத்தை மனசு இருந்தா ரசிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.